சூர்யா தாத்தா கிட்ட கேட்குறாரு, நம்ம எல்லாம் சேர்ந்து வெளியே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சரி போகலாம்ப்பா அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு ஒரு ரெசார்ட் போகிறாங்க. அங்கே மகாவும் கூட்டிகிட்டு போகிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அங்கே போட்டி எல்லாமே நடக்குது. அதை பார்க்குறாங்க. மகா பார்த்துட்டு வந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. என்ன இங்கே போட்டியெல்லாம் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் இங்கே வந்து போட்டி நடத்துகிறோம். அங்கே யார் நல்ல ஜோடி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் செலக்ட் பண்ணுவோம். அவங்களுக்கு ப்ரைஸாக அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே மகா பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. நம்ம வீடை வேற நம்ம மீட்கணும், அதுக்கு தேவையான பணம் வேணும், கண்டிப்பாக இந்த போட்டியில் கலந்துக்கிட்டா அந்த பணம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மகா யோசிக்கிறாங்க. அங்கேருந்து வராங்க. வந்து சூர்யா கிட்ட கேட்குறாங்க, அங்கே போட்டி நடக்குது, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கலந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னது, நாம் ரெண்டு பேரும் என்ன நல்ல கப்புலா? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே மகா பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. காவேரி, தாத்தா, விஜய் எல்லாருமே சேர்ந்து அதே ரெசார்ட் வந்திருக்காங்க. வந்தோடனே அங்கே சூப்பராக சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பயங்கரமாக சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் விஜய்க்கு மட்டும் அப்படியே கோவமா வருது. அப்போது அதே மாதிரி போட்டி அங்கே அவங்களும் பார்க்குறாங்க. Twenty twenty four best couple யாருன்னு இங்கே நாங்கள் செலக்ட் பண்ண போகிறோம், அதில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே காவேரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. கண்டிப்பாக இந்த பணம் நமக்கு தேவைப்படும், அம்மா கிட்ட வேற பணம் கொடுக்கணும், வீட்டில் கூட ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, எப்படியாச்சும் இந்த போட்டியில் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வந்து சூர்யா கிட்ட பேசுகிறாங்க. நாம ரெண்டு பேரும் பெஸ்ட்டு கப்புள்ஸ்னு அவார்டு வாங்கலாம், வரீங்களா, நம்ம அந்த போட்டியில் கலந்துக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. என்னது, நாம கப்புள்ஸா, யார் சொன்னா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே காவேரி பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்கிறதுனே தெரியல, அதெல்லாம் ஒன்றுமே கலந்துக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க காவேரி. என்ன இவர் இப்படி பேசிகிட்டு இருக்காரு, எப்படியாவது அந்த பணத்தை நம்ம ஜெயிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனால் ஜெயிக்க முடியலையே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் மகா அவங்களும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, போட்டியில் கலந்துக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க சூர்யாவை நினச்சி. அங்கே.